தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். தேவேந்திரகுல வேளாளர்கள் நீண்ட காலமாக பட்டியல் வெளியேற்றம் கோரி வருகிறோம். அதாவது தாழ்த்தப்பட்டோர் பட்டியலில் தெரிந்தோ தெரியாமலோ எப்படியோ சேர்த்து விட்டீர்கள். இந்த பட்டியலுக்குள் இருப்பதால் நாங்கள் தீண்டத்தகாதவர்கள் என்று கருதப்படுகிறோம். ஆனால் நாங்கள் தீண்டத்தகாத தொழில் எதுவும் செய்யவில்லை. எங்களுடைய தொழில் வேளாண் தொழில், விவசாய தொழில், உழவுக்குடியை சார்ந்தவர்கள், வேளாண் மரபினர். ஆக தாழ்த்தப்பட்டோர் பட்டியலில் எங்களை இணைத்திருப்பதால் எங்களுடைய பொருளாதாரம் பாதிக்கப்படுகிறது. நாங்கள் பொருளாதார ரீதியாக முன்னேற வேண்டும் என்று சொன்னால் பட்டியலிலிருந்து வெளியேறினால்தான் முன்னேற முடியும். இதை வலியுறுத்தி தான் ஏறத்தாழ 35 ஆண்டுகாலம் மேலாக பட்டியலிலிருந்து வெளியேற வேண்டும் என்ற கோரிக்கை வைத்து வருகிறோம். ஆனால் மத்திய மாநில அரசுகள் இதை கண்டுகொள்ளவில்லை. ஆளுகின்ற திமுக அரசுக்கு செவுடன் காதில் ஊதுற சங்கு மாதிரி இருக்குது. திமுக அரசு காதில் வந்து ஈயத்த காய்ச்சி ஊற்றுன மாதிரி இருக்குது. அது வந்து செயல்படாத ஒரு முதலமைச்சர், பொம்மை முதலமைச்சர். தமிழ்நாட்டில் இவ்வளவு மோசமான ஒரு நிர்வாக திறமை இல்லாத முதலமைச்சரை நம்ம யாருமே பார்த்துருக்க மாட்டோம். முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அந்த அளவுக்கு ஒரு பொம்மை முதலமைச்சராக இருக்காப்புல. அதே மாதிரி பாரதிய ஜனதா கட்சி பட்டியல் வெளியேற்றம் செய்து தருவதாக கூறி நம்மை ஏமாற்றி விட்டது. அதே நேரத்தில் அதிமுகவும் கண்டுகொள்ளவில்லை, காங்கிரஸ் கட்சியும் கண்டுகொள்ளவில்லை. நம்மை தாழ்த்தப்பட்டோர் பட்டியலிருந்து வெளியேறுவதற்கு யாரும் கண்டுகொள்ளவில்லை, நம்மளுடைய உணர்வுகளை புரிந்து கொள்ளவில்லை. தாழ்த்தப்பட்டோர் பட்டியலிருந்து வெளியேற்றி பிசி பட்டியலிலோ எம்பிசி பட்டியலிலோ சேர்ப்பதாக இதுவரை யாரும் வாக்குறுதி கொடுக்கவில்லை, தேர்தல் அறிவிப்பும் கொடுக்கவில்லை. ஆக இதற்கு ஒரே முடிவு, இந்திய சுதந்திர தினத்தை புறக்கணித்து வருகிற ஆகஸ்ட் 15ஆம் தேதி தேவேந்திரகுல வேளாளர்கள் தங்கள் வீடுகளில் கருப்பு கொடி ஏற்ற வேண்டும். நம்முடைய தேவேந்திரகுல வேளாளர்கள் வசிக்கின்ற ஊர்களில் கொடிக்கம்பத்தை ஊண்டி கருப்பு கொடி ஏற்ற வேண்டும். இதை தேவேந்திரகுல வேளாளர் அமைப்புகள் முடிவெடுக்க வேண்டும். தேவேந்திரகுல வேளாளர் சமுதாய தலைவர்கள் முடிவெடுக்க வேண்டும். தமிழகத்தில் உள்ள அனைத்து தேவேந்திரகுல வேளாளர் ஊர்களிலும் சுதந்திர தினத்தை புறக்கணித்து வீடுகளில் கருப்பு கொடி ஏற்ற வேண்டும். நம்முடைய ஊர்களில் பொது இடத்தில் கருப்பு கொடி ஏற்ற வேண்டும். அன்று கருப்பு சட்டை அணிய வேண்டும். கருப்பு பேட்ஜ் அணிந்து நம்முடைய சுதந்திர தினத்தை புறக்கணிக்க வேண்டும். அப்புறமாவது நம்மளுடைய உணர்வுகளை புரிஞ்சுக்கிறாங்களா இல்லையான்னு பார்ப்போம். ஆகவே வருகிற ஆகஸ்ட் 15ஆம் தேதி சுதந்திர தினத்தை தேவேந்திரகுல வேளாளர்கள் புறக்கணிக்க வேண்டும். அன்றைய தினம் நம்முடைய வீடுகளிலும் பொது இடங்களிலும் கருப்பு கொடி ஏற்ற வேண்டும்.